மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கல்லணை ஸ்கூல் அருகில் தங்க வைக்கப்பட்டுள்ளது. கல்லணை ஸ்கூலுக்கு இன்னும் இரவு உணவுகள் வராததால் நம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பேட்டை கிளையின் சார்பாக உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சுமார் இருநூறு நபர்களுக்கு இந்த நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. ஃபுல்லாமே தண்ணி எல்லா இடத்துலையும் சூழ்ந்திருக்கு.
இந்த மகத்தான பணிக்கு உங்களின் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்குவீர்.
Tamil Nadu Thowheed Jamaat account number seven double eight two seven four eight two seven, Indian Bank, I F S C code I D I B zero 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 M zero one six, Mannady branch, Chennai six double zero double zero one.
மற்றும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மூலமாகவும் அனுப்பலாம். கூகுள் பே மூலமாக அனுப்ப விரும்புவோர் double nine five two zero three five triple three என்ற எண்ணிற்கு அனுப்பவும். பணம் அனுப்பியதற்கான ஸ்கிரீன்ஷாட்டை seven double five zero two double seven double one nine என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பவும்.